எங்கள் நடுவர் சாலுமன் பாப்பையா பெல்லடிக்க இங்கே இல்லை இருந்தாலும் அந்த நேரத்துக்குள்ளே குறித்த நேரத்துக்குள்ளே நான் முடிச்சிருவேன் இந்த மேடையில் இருப்பது மெய்ச்செழிர்ப்பை ஏற்படுத்துகிற ஒரு அனுபவமாக இருக்கிறது தேவதேவனுடைய ஒரு கவிதையோடு ஆரம்பிக்கிறேன் இந்த இலைகளுக்குள் பொதிந்திருக்கும் நடனத்தை கண்டுகொள்ளுவதற்காக எவ்வளவுதான் இந்த இலைகளை கைப்பற்றினாலும் இலைகளைத்தான் பற்ற முடிகிறதே ஒழிய அந்த நடனத்தை கைப்பற்ற முடியவில்லை என்று தேவதேவனுடைய ஒரு கவிதை இருக்கிறது ராஜாசேரனுடைய இசையைப் பற்றி சொல்லுவதற்கு இதைவிட பொருத்தமாக வேற எந்த கவிதையும் இருக்க முடியாது அந்த இசையை இசை அமைக்கப்பட்ட பிறகு அதை கூறு செய்து இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை யூஸ் பண்ணியிருக்காரு இந்த ராகத்தை உபயோகப்படுத்தியிருக்காரு இப்படிலாம் செஞ்சிருக்காரு என்று எவ்வளவுதான் அதை அணுகி அணுகி சென்றாலும் அணுக முடியாத ஏதோ ஒன்று அந்த இசையில் இருந்து கொண்டே இருக்கிறது அதுதான் என்னை போன்ற லட்சக்கணக்கான பேரை சார் அவர்களினுடைய இசை வேதமைக்கு முன்னால் விம்மலோடு கைகூப்பி நிற்க வைத்திருக்கிறது முதலில் தன்னுடைய வாழ்க்கையை படமாக எடுக்க அனுமதி தந்ததற்காக ராஜசர் அவர்களுக்கு நன்றி இந்த இடத்துல வந்து கேமராக்கள் அதிகமாகவும் உட்கார்ந்திருப்பவர்கள் குறைவாக இருக்கிறதால நீங்கள் ரொம்ப கைத்தட்டலன்னு நினைக்கிறேன் ஆனால் கைத்தட்டலாம் பரவாயில்ல எங்களுக்கெல்லாம் அவருடைய மியூசிக் ஒன்று தான் தெரியும் உலகத்தர இசை அப்படிலாம் சொல்லுவாங்க அந்த உலகத்தர இசை இங்க இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் எங்களுக்கு ராஜா சரீச இங்க இருக்கு அவ்வளவுதான் எங்களுக்கு தெரியும் என்ன சார் எங்களை செய்யறீங்க எங்களுடைய பயணங்களின் போது கூட இருக்கீங்க யாருமே பகிர்ந்து கொள்ள முடியாத எங்களினுடைய வருத்தங்களின் கூடவும் சோகங்களின் கூடவும் எங்களினுடைய தாய்மடியாக உங்களினுடைய இசைதான் திரும்ப திரும்ப இருக்கிறது அவமானங்களுக்கு நடுவில் துரோகங்களுக்கு மத்தியில் தோல்விகளின் இடையில் எங்கள் கண்ணீரிலிருந்து கண்ணிலிருந்து சிந்துகிற கண்ணீரை துடைத்து விடுகிற விரலாக உங்களினுடைய இசை மாத்திரமே எங்கள் வாழ்க்கையில் கூட வந்து கொண்டிருக்கின்றது முதன்முதல் காதல் முதன்முதலில் பிறந்த குழந்தை முதன்முதல் பிரிவு எல்லாத்திலையும் நீங்க தான் சார் வேற எதுவுமே எங்களுக்கு தெரியாது சார் ஆனால் இப்படிப்பட்ட காலகட்டத்தில் வாழ்ந்தோம் என்று சொல்லுவதை விட எங்களுக்கு என்ன பெருமை இருந்திருக்க முடியும் பிகாசோ என்கின்ற மகத்தான ஓவியர் என்னுடைய காலத்தை பற்றி சொல்லுகிற போது அவர் வாழ்ந்த கால இந்த வருஷம் சோன்சோ இயர் அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லை அந்த மாதிரி சொல்ல மாட்டாங்களாம் த பிங்க் பீரியட் அண்ட் ப்ளூ பீரியட் என்று பிகாசாவினுடைய காலத்தை சொல்லுவார்களாம் ஏனென்றால் ஒரு கட்டம் வரையில் ரொம்ப பிங்க் ஷேட்ல மட்டும் படம் வரைஞ்சிட்டு இருந்தாரு இன்னொரு காலகட்டத்தில் ப்ளூ ஷேட்ல படம் வரைஞ்சிட்டு இருந்தார் அந்த வருடங்களால் சொல்லுவதை விட பிங்க் பீரியட் ப்ளூ பீரியட்னு சொல்லுவாங்க நாங்கள்லாம் அப்படித்தான் இளையராஜாவினுடைய காதல் பாடல்களின் காலத்தில் வாழ்ந்தவர்கள் இளையராஜாவினுடைய மெலடிஸ் காலத்தில் வாழ்ந்தவர்கள் இளையராஜாவினுடைய ஆன்மீக பாடல்களின் காலத்தில் வாழ்ந்தவர்கள் அந்த ஒரு சின்ன ஒரு கிட்டாரினுடைய ஒரு அதிர்வில் எங்களினுடைய உயிரையும் ஆன்மாவையும் அதிர வைக்கக்கூடிய ஒரு இசைக்கலைஞனின் காலத்தில் வாழ்ந்தவர்கள் அவ்வளவுதான் நாங்கள் இந்த பெரும் பேரு கிடைச்சிருக்குன்னு எங்களுக்கெல்லாம் ரொம்ப கர்வமாக இருக்கும் ரொம்ப பெருமையா இருக்கு இந்த படத்தை எடுக்க ஒத்துக்கொண்டதற்காக சாருக்கும் அதில் ஈடுபட்டிருக்கிற அத்தனை கலைஞர்களுக்கும் என்னை போன்ற இசையினுடைய நுணுக்கங்கள்லாம் ரொம்ப தெரியாம ஆனா இளையராஜ சாரினுடைய இசையே வாழ்க்கையாக வாழ்ந்து கொண்டிருக்கிற லட்சோப லட்சம் ரசிகர்களின் சார்பில் ஒரு நன்றி இந்த படத்துல நிறைய எனக்கு தெரியும் அதை பற்றி பேசுறதுக்கு தனியா ஒரு அவையே எங்களுக்கு வேணும் எவ்வளவு சொல்லலாம் இல்ல எவ்வளவோ சொல்லலாம் ராஜபார்வை படத்துல வார்த்தைகள் இல்லாமல் அந்த ஒரு சின்ன இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் மாத்திரம் வைக்கிற அந்த ஒரே ஒரு காட்சியை எடுத்துக்கங்களேன் ஒரு வயலினோடு அதை ஆரம்பிக்கும் அந்த வயலினோடு எங்கிருந்து வீணை வந்து சேர்ந்தது குழல் எப்போது இணைந்தது ஸ்ட்ரிங்ஸ் எப்போ கொடுக்க ஆரம்பிச்சாங்க கிட்டார் எப்போ வந்தது தபலா எப்போ வந்தது அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது சார் நாங்க அந்த இசையிலேயே ஐக்கியமாகி அதோடு பயணப்பட்டு அது முடிந்த பிறகு ஆமா இல்ல வீணை கூட வந்தது இல்ல கிட்டார் கூட வந்ததில்லை இதெல்லாம் பின்னாடி வர்ற அனாலிசிஸ் ஆனால் அந்த இசையில் இருக்கிற போது இந்த உலகத்தில் இரண்டு பேர் தான் இருக்கிறோம் நானும் ராஜா சாரும் அது கூட இல்லை உலகத்துல அவரோட இசை மாற்றுதான் இருக்கு வேற எதுவுமே இல்லை அடிப்பெண்ணே பொன்னூஞ்சல் ஆடும் இளமை அந்த பாட்டு எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும் அந்த பாட்டு இளமையை கொண்டாடுகிற ஒரு பாடல் அந்த பாடல்ல ஷோபா நடிச்சிருப்பாங்க பாட்டெல்லாம் முடிஞ்சிடும் அடிப்பெண்ணே அடிப்பெண்ணேன்னு சொல்லி ஜென்சி பாட்டை முடிச்சிருவாங்க அதற்கு பிறகு சோபா காட்சியில் வருவாங்க அவங்க கூட விலகிடுவாங்க பிறகு ஒரு ஜலதரங்கம் ஒரு இருபத்தெட்டு முப்பது செகண்ட் வரும் அதுதான் வாழ்க்கை அதுதான் இளமை அதுதான் இயற்கை அதுதான் இசை அதோடு கலந்து விடுகின்ற அதுவும் நானும் வேறு அல்ல என்கின்ற நிலைக்கு எங்களை எடுத்து செல்கின்ற தெய்வீக கானம் தான் கானம் இந்த படம் ஏன் முக்கியமானது அதை சொல்லிட்டு நான் நிறைவு நிறைவு செய்யலாம் நினைக்கிறேன் ஒரு வாழ்க்கையை சொல்லுவது எவ்வளவு முக்கியம்னு சொல்றதுக்கு நிறைய இசைக்கலைஞர்கள் இங்க போறாங்க படத்துல இருந்து இருக்கிற அந்த ஒரு சின்ன பிட்ட பத்தி ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் அப்படியே ஒரு பேஷனோட பேசுகிற இசைக்கலைஞர்கள்லாம் நிறைய பேர் இருக்க போறாங்க தம்பி தனுஷ் சாரோட அந்த ரோல்ல நடிக்க போறாங்க அதனுடைய பொருத்தத்தை ரெண்டு பேரும் அருகே அருகே உட்கார்ந்து இருக்கிற போது பார்த்தா எனக்கு ரொம்ப வியப்பாக இருக்கு இதை விட ஒரு நல்ல சாய்ஸ் இருக்க முடியுமான்னு எனக்கு தெரியல தம்பிக்கு என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள் ஏன் இது முக்கியமானது ஏன்னா ஒரு இசைக்கலைஞனாக அவர் அடைந்த உயரங்கள் அதை விட்டுடலாம் ஆனால் ஒரு கிராமத்து மனிதனாக கிளம்பி தனக்குள்ளே இசையை வேறு எதையுமே கொண்டிராத யாராலும் உதவி செய்வதற்கு வழியில்லாத ஒரு ஒற்றை இளைஞனாக அல்லது ஒரு ரெண்டு மூணு இளைஞனாக அவ தம்பி இருக்காங்க பாரதிரஜா சார் இருக்காங்க இவர்கள் மூன்று நான்கு பேராக யாரும் தூக்கிவிட இல்லாமல் தமிழகத்தின் தலைநகரத்துக்கு வந்து தன்னுடைய உழைப்பால் அர்ப்பணிப்பால் மாத்திரமே தமிழ்நாட்டின் இந்தியாவின் உலகத்தின் இசை அரங்குகளை வியக்க வைக்கிற மலைக்க வைக்கிற ஒரு மனிதனுடைய வெற்றியை இந்த படம் சொல்ல போகின்றது இது எத்தனை பேருக்கு என்னங்க அவ்வளோ தானே இது இது எத்தனை பேருக்கு ஒரு ஊக்கத்தை கொடுக்கணுன்னு நினைச்சு பார்க்கறதுக்கு ஒரு ஒரு பார்வை வேணும் நான் தனியா இருக்கேன் எனக்கு உதவி செய்கிறதுக்கெல்லாம் யாருமே கிடையாது ஆர்வம் இருக்குங்க ஆனால் என்னங்க நமக்கெல்லாம் கிடைக்குமாங்க இந்த மனநிலையில் நம்மை சுற்றி ஆயிரம் ஆயிரம் இளைஞர்கள் இளம் பெண்கள் இருக்கிறார்கள் இந்த படம் அவர்களுக்கு என்ன சொல்லும் என்றால் உனக்குள்ளே அந்த அர்ப்பணிப்பு இருந்தால் உழைப்பு இருந்தால் நீ எந்த உயரங்களுக்கும் போகலாம் என்று சொல்லுகின்ற ஒரு மனிதரின் வாழ்க்கையை இந்த படம் சொல்ல தமிழ் சினிமா வரலாற்றில் இந்திய சினிமா வரலாற்றில் உலக சினிமா வரலாற்றில் மிக மிக முக்கியமான படமாக இருக்க போகிறது என்று நான் நினைக்கின்றேன் அதற்காக பிரார்த்திக்கின்றேன் ஆஹ் ஒரே ஒரு சின்ன காட்சி நிறைய பேர் சொன்ன காட்சி தான் சொல்லாம இருக்க முடியல இந்த மேடையில அமரன் சாரு அதை பற்றி அந்த காட்சியை பற்றி சொல்லியிருக்காங்க அந்த ஆள் தெரியுதே வாங்கம் அதுக்கு பின்னாடி என்னையா இருக்கு என்று கேட்கிற ஒரு இளம் காதலி அவளுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு காதலர் பாரதி ராஜ சார் அவருடைய படம் தான் முதல் மரியாதை படம் நீ ஓடு நான் புல்லாங்குழல் வாசிக்கிறேன் என்று அந்த காதலன் சொல்லுகிறான் அந்த பெண் ஓட ஆரம்பிக்கிறார் அந்த இசை தொடருகிறது அவ்வளவுதான் வசனம் கிடையாது அதுக்கு பிறகு அவள் ஓட ஆரம்பித்து ஓடி போய் கொலையுண்டு துர்மரணம் கொண்டு கீழே விழுந்து கிடக்கிறவரை அந்த காட்சியிலே வசனம் கிடையாது அந்த புல்லாங்குழல் மாத்திரம்தான் அது அவளோடு கூடவே பயணிக்கிறது அவள் விழுந்து கிடக்கிறதை பார்த்து அந்த இளைஞன் அதிர்ச்சி அடைந்து அந்த புல்லாங்குழல் தூக்கி போடுறான் சார் அப்படிதான் காட்சி வச்சிருக்காரு அது வானத்துக்கு போய் அந்த புல்லாங்குழல் மண்ணை தொடுகிறது எனக்கு என்ன தோன்றுகிறது என்றால் அது வானத்திலிருந்து கீழே விழுந்த காட்சி அது ஒரு விஸ்வரூபம் என்று எனக்கு தோன்றுகின்றது ஒரு அழகியலிலிருந்து மெய்யல் மெய்யியல் வரையில் வாழ்க்கையை பார்க்கின்ற பார்வையை காட்டுகின்ற ஒரு இசைக்கலைஞனுடைய விஸ்வரூபமாக அந்த காட்சி எனக்கு தெரிகின்றது எந்த இடத்துல எந்த சர்ப்ரைஸ் கொடுப்பாருன்னு யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாது தேவர் மகன் படத்துல கல்யாணத்துக்கு ஆசீர்வாதம் செய்ய போன ஒருவர் மாப்பிள்ளை ஆகிற காட்சி அவர் தாலி எடுத்து கொடுக்க தான் போனார் ஆனால் அவர் தான் மாப்பிள்ளையாரு ஊருக்காக தன்னுடைய காதலை துறந்து விட்டு தாலி கட்டப் போகிற அந்த இளைஞன் தாலியை கையில் எடுக்கிற போது நம்ம என்ன எதிர்பார்ப்போம் ஒரு நாதஸ்வரம் நம்ம கல்யாணத்தில் அதுதானே வாசிப்பாங்க இங்கேருந்தோ ஒரு ஷெனாய் மியூசிக்கு கொண்டு வருவார் அந்த ஷெனாய் மியூசிக் அந்த காட்சி முழுவதையும் வியாபிக்கும் அந்த இளைஞனின் மனசுக்குள்ளே இருக்கிற ஒரு சோகம் ஆனால் இதை ஊருக்காக நான் செய்யறேன் அப்படின்னு அவன் தன் தனக்குத்தானே அந்த இளைஞன் வரவழைத்து கொள்ளுகிற தைரியம் இதெல்லாம் வார்த்தைகள் இல்லாமலேயே அந்த ஷெனாயிசை நமக்கு கொடுத்து கொண்டே இருக்கும் ஒரு தீபாவளி அன்று இரவு எங்கள் வீட்டினுடைய மொட்டை மாடியில் குழந்தைகளோடு உட்கார்ந்து கொண்டு வானத்தில் வெடித்து சிதறுகின்ற ஒளியை உமிழ்கின்ற அந்த வான வேடிக்கைகளை பார்த்து கொண்டு தென்றல் வந்து தீண்டும் போது என்ன வண்ணமோ மனசில் என்கின்ற சாரனுடைய பாடலை நான் கேட்டேன் அப்போ நினச்சிக்கிட்டு இதுக்கப்புறம் எதுக்கு வாழ்க்கையில் வேறு எதுவுமே வேணாம் இது போகிறோம் அந்த அந்த இசை அப்புறம் நான் அப்புறம் நான் கூட இல்லை அந்த இசை மாத்திரம்தான் அதுதான் கால காலங்களுக்கு வாழப்போகின்றது ஒரு கலைஞனுடைய வெற்றி பயணத்தை இந்த படம் பேசும் ஆனால் அந்த வெற்றி என்பது ரோஜாக்களினாலான பாதைகள் மாத்திரம் அல்ல இங்கே இருக்கிற எல்லா கலைஞர்களுக்கும் அது தெரியும் அதில் முட்கள் உண்டு சில சமயத்தில் முள் வெளியில் தெரியும் சில சமயத்தில் பூக்குள்ளேயே முள் இருக்கும் காலை வச்சு சுருக்குனு குத்தின பிறகு தான் தெரியும் இந்த வலிகளோடு தான் கலைஞர்கள் வாழ்ந்து கொண்டு நம்மை ஆசீர்வதித்து கொண்டிருக்கின்றார்கள் ராஜசேரனுடைய ரமண மாலையில் பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்த என் பாடலை கேட்டு கண்ணில் தாரை தாரையாக வழித்த ஒரு வெள்ளைக்காரரை பார்த்து நான் கேட்டேன் வாட் டிட் யூ அண்டர்ஸ்டாண்ட் அவருக்கு அந்த வரிகள் அவருக்கு தெரியலை புரியலை அவர் திருவண்ணாமலைக்கு முதன்முறையாக வந்தவர் இது இது என்ன அனுபவம்னு சும்மா பார்க்கறதுக்காக வந்தவர் ஆனால் எதுவுமே புரியாம அந்த இசை அவரை ஏதோ ஒரு ஆன்மீக அனுபவத்துக்கு மிக மிக அருகில் கொண்டு சென்றது ஆன்மீகத்தில் அவருக்கு நம்பிக்கை இல்லாமல் கூட இருக்கலாம் ஆனால் இந்த இயற்கையின் முன்னால் பிரபஞ்சத்தின் முன்னால் கட்டுண்டு கிடக்கிற ஒரு மாபெரும் உணர்ச்சி கொந்தளிப்பை மொழி தெரியாத ஒருவருக்கும் கொடுக்க முடியும் என்றால் அது சாரனுடைய இசை மாத்திரம்தான் அவருக்கு ஏதாவது செய்யணும்னு நினைச்சு தான் சாரும் டைரக்டரும் இந்த பட தயாரிப்பாளர்களும் இதை கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன் எவ்வளவு செஞ்சாலும் போதாத ஒரு மாபெரும் உயர்வை நமக்கு கொடுத்திருக்கின்றார் காலங்கள் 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 ஓட ஓட அவர் கவிதைகளோடு அவருடைய இசையோடு நாம் வாழப்போகின்றோம் அவருக்கு தமிழ் எவ்வளோ நல்லா தெரியும் அப்படின்றது ரொம்ப முக்கியம் பாரதி பாடுகிறார் நின்னச்சரணடைந்தேன் கண்ணம்மா பொன்னை உயர்வை புகழை விரும்பும் என்னைக் கவலைகள் தின்னத்தகாதென்று விடுமையும் அச்சமும் மேது என் நெஞ்சில் குடிமை புகுந்தன நின்னை இந்த பாட்டுக்கு அவர் மியூசிக்கை ஒரே ஒரு தடவை கேட்டு பாருங்க வாழ்க்கையினால் விரட்டப்பட்ட ஒரு உள்ள குமுறலை இதை தவிர யாருமே சொல்லிவிட முடியாது இந்த இசை மொழி சாருக்கு மாத்திரமே கைவந்த மொழி அவர் நீங்கெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி இங்க ஒரு சகோதரர் வயலின் இசையில் உங்களினுடைய பாடல்களை இசைத்து கொண்டிருந்தார் இந்த இடமே ஒரு பரவசமாக பறந்து போகிற மாதிரியான ஒரு உணர்வை ஒரு ஐந்து நிமிஷத்தில் அவரால் கொண்டு வர முடிஞ்சதுன்னா எல்லா கலைஞர்களுக்கும் பின்னால் உங்கள் என்னுடைய இசைதான் மிஞ்சி இருக்கிறது இந்த படத்தை அதில் ஈடுபடுகிற அத்தனை கலைஞர்களுக்கும் என்னுடைய வணக்கங்கள் வெற்றிகளை போகிறீர்கள் ஆனால் அவருடைய வழிகளையும் நீங்கள் சொல்லுவீர்கள் என்று நான் நினைக்கின்றேன் அந்த வழிகளை தான் அவர் இந்த பாதையிலே சென்று கொண்டிருக்கின்றார் லட்சக்கணக்கான பேருக்கு வழிகாட்டி கொண்டிருக்கிறார் பாடல்கள் வந்த போது பிறந்தே இராது அல்லது அந்த பாடல்கள் வந்து இருபது வருஷத்து பிறகு பிறந்த எங்களுடைய மகள்களும் மகன்களும் அந்த பாடலை இப்போது கேட்டாலும் துள்ளி குதித்து கொண்டிருக்கிறார்கள் தாமரை பூவில் என்று எஸ்பிபி அந்த சரணத்தை எடுக்கிற நொடியில் பதினஞ்சு பதினெட்டு வயசு பயங்க குதிக்கிறாங்கன்னாக்க வயதே ஆவதில்லை உங்களுக்கும் உங்களினுடைய பாடல்களுக்கும் சில பேரை நினைத்து கால காலமாகிவிட்டது சிலரின் விஷயத்தில் காலம் காலமாகிவிட்டது சாரினுடைய பாடல்கள் என்றும் வாழும் இந்த முயற்சியை முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கிற அத்தனை பேருக்கும் தமிழ்நாட்டிலும் உலகத்திலும் இருக்கிற அத்தனை ரசிகர்களின் சார்பிலும் நன்றி என்கின்ற ஒரு எளிய வார்த்தையை தாண்டி நான் என்ன சொல்லிவிட முடியும் இந்த படம் சிறப்பாக வருவதற்கும் மிக பெரிதாக பேசப்படுவதற்கும் எல்லாத்தையும் விட முக்கியமா எங்கெங்கோ கிராமங்களில் இருக்கிற எங்கள் இளைஞர்கள் அதை பார்த்து சார் போயிருக்காரு அவருடைய வெற்றிக்கு பின்னாடி இருந்தது அர்ப்பணிப்பும் உழைப்பும் மாத்திரம்தான் அது இருந்தால் நாம் போயிடலாம் என்கின்ற ஒரு ஊக்கத்தை எங்களுடைய ஏழை இளைஞர்களுக்கு இந்த படம் கொடுக்கும் என்றால் அதுதான் இந்த படத்தினுடைய மாபெரும் வெற்றி என்று சொல்லி என்னுடைய வாழ்த்துக்களையும் பதிவு செய்து இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி சொல்லி முடிக்கின்றேன் வணக்கம்